கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உதவக்கூடிய ஒரு சூறாவை பற்றி சொல்ல போகிறோம். இந்த ஒரு சூறாவை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பதிமூன்று முறை அல்லது பதினோரு முறை, நம்ம இரண்டு வாஜிஃபாக்கள் இருக்குது, நம்ம இப்படி நியத் வைத்து ஓதி பாருங்க, உங்களுடைய எவ்வளோ பெரிய தேவைகள் கூட நிறைவேறும். இன்னும் வந்து ஒரே வார்த்தையில் தேவைகள் நிறைவேறும்னு சொல்லி நம்ம சிம்பிளாக முடிச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் நிறைய பலன்கள் இருக்குது. அதுவும் பெண்களாகிய நமக்கு இதில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கு. நம்ம அதெல்லாம் என்னென்ன பலன்கள்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதை எப்படியெல்லாம் ஓத முடியும் ஈஸியாக அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இதை ஒரே நாளில் ஓதணுன்ட்டு இல்லை, எந்த மாதிரி ஓதணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். மொத்தமாக இந்த சூறாவில் இருபது வசனங்கள் தான் இருக்கும். இருபது வசனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒரே ஒரு வசனம் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், மிச்சம் எல்லா வசனங்களுமே சிறுசாக தான் இருக்கும். இருபது வசனங்கள் கொண்ட சூறா தான். இம்மைக்கும் மறுமைக்கும் தேவையான எல்லா ஒரு நிம்மதியும் உங்களுக்கு இது கொடுக்கும். ஏன்னா பெண்களுக்கு அதிகமான நேரம் நிம்மதியே இல்லைம்மா, வீட்டில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும், எல்லா டென்ஷனும் நம்ம தலையில தான் வரும். ஆண்கள் வந்து எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தால் கூட வெளியே போகிறாங்க, கடந்து வந்துடுறாங்க. நம்மளால் கடந்து வர முடியுதானா கடந்து வர முடியல. பொதுவாகவே ஆண்கள் ஒரு விஷயத்தை கையாளக்கூடிய விதமும் வேற, பெண்கள் ஒரு விஷயத்தை கையாளக்கூடிய விதம் வேற. ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசாக எடுத்துப்பாங்க. மற்றவங்களை என்ன பண்ணுவாங்க, எதிரிகளாக நினச்சிப்பாங்க, சண்டை போடுவாங்க. அதனால என்ன ஆகும்னா, நாம் சண்டை போட்டாலும் நமக்கு தான் டென்ஷனு, மற்றவங்க நம்மள்ட்ட சண்டை போட்டாலும் நமக்கு தான் டென்ஷனு. அப்படி பார்க்கும்போது பெண்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலைமை இருக்குது. அந்த நிலைமையெல்லாம் போக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதுலேயும் வந்து இந்த சூறாவில் இருக்கக்கூடிய ஒன்பதாவது வசனம், அந்த ஒன்பதாவது வசனத்தை மட்டும் நீங்கள் ஓதும் போது நிறுத்தி மூன்று முறை ஓதிக்கொள்ளணும். அப்படி நீங்கள் ஓதிக்கொள்ளும் போது அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கிறான். இது என்ன சூறான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முஸம்மில் சூரா. முஸம்மில் சூரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாவது சூரா குர்ஆனில் வச்சு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் சூறா தான், எல்லாருமே ஓதிடலாம். நம்ம சொன்ன மாதிரி இதில் ஒரு வசனம் மட்டும்தான் பெருசாக இருக்குமோ தவிர மற்றதெல்லாம் வந்து பெருசாக இருக்காது. அதில் நம்ம சொல்லும் போது தான் ஒன்பதாவது வசனம் சொல்கிறோம். ஒன்பதாவது வசனம் அப்படிங்கிறது ரப்புல் மஷ்ரிகி வல் மஹ்ரிபி லா இலாஹா இல்லாஹுவ ஃபத்தஹிதுஹு வக்கீலா. அதாவது கிழக்குக்கும் மேற்குக்கும் சொந்தக்கார இறைவன் அவன், அவனை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை. ஆகவே அவனையே நீங்கள் வந்து பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்வீராக அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு ஆயத்து ஒன்பதாவது வசனம் வரும்போது மட்டும் மூன்று தடவை ஓதுனீங்கன்னா உங்களுடைய எல்லா கஷ்டம், துன்பம், துயரம், கவலைகள் எல்லாமே நீங்கி அல்லாஹ் வாழ்க்கையை வந்து உங்களுக்கு மாற்றி அமைத்து கொடுக்குறான். இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையில் நமக்கு பரக்கத் வேணும். வாழ்க்கையில் என்ன விஷயம் நடந்தாலும் அதில் ஒரு பரக்கத் இருந்தால் தான் அதில் நமக்கு சந்தோஷமும் இருக்கும், அது நீடித்து உழைக்கும். அப்படி இருக்கும்போது அது பொருளாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் பரக்கத் இல்லாட்டினா இன்னைக்கு இருக்கும், அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் நாளைக்கு அது நம்ம இடத்துல இல்லாமல் போயிடும். ஆனால் அந்த பரக்கத்தை இந்த ஒரு சூறா உங்களுக்கு நிரப்பமாக தருவான் அல்லாஹுடைய கிருபையில். இன்னும் வந்து பார்த்தா நீயத்துவே ஓதுறதுக்கு இது ஒரு சிறந்த சூறா. எந்த தேவைக்கு ஓதுனாலும் சரி பதிமூணு முறை அல்லது பதினோரு முறை நீங்கள் ஓதிக்கலாம். அதே போல் வந்து அவசர தேவைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒம்பது முறை ஓதுனா போதும். ஏன்னா நம்ம வந்து சொல்கிறோமே வஜிஃபாக்கள் வந்து ஒவ்வொரு தேவைக்கு மாறும்ட்டு. அவசரமாக ஒரு தேவை இருக்குது, இன்னும் இந்த விஷயம் வந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நடந்துட்டால் பரவாயில்லன்னு நீங்கள் நினச்சா ஒம்பது நாட்களுக்கு தினமும் ஒரு முறைன்னு சொல்லிட்டு நியத்து வைத்து ஓதலாம். உங்களுடைய கம்ஃபர்டபுளான டைமுக்கு ஓடுறது ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும். அதே பதினோரு முறை அப்படிங்கிறது பதிமூணு முறை அப்படிங்கிறது கொஞ்சம் பெரிய தேவைகளுக்கு நம்ம ஓதலாம். பெண்களுக்கு ஆனால் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இப்படி நியத்து வச்சு நம்ம வளமையாக ஓதலாம். இன்னும் வந்து இதில் இன்னும் சிறப்பு சொல்கிறாங்க கேளுங்க. வாழ்க்கையை வந்து செழி செழிப்பாக்குதாம. நமக்கு வாழ்க்கை ரொம்ப டல்லாக இருக்குது, ஏதாவது ஒரு முன்னேற்றம் வராதான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த செழி செழிப்பு இந்த ஒரு சூறா கொடுக்கும். ஏன்னா இந்த சூறாவே பரக்கத்துக்கான சூறான்னு சொல்லிட்டோம். அது பொருளில் மட்டும் இல்லை, வாழ்க்கையிலையும் கொடுக்கும். அதே போல் எதிர்மறையான எண்ணங்களோடு வாழ்க்கையில் வாழ்கிறோம். எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, என்ன செஞ்சாலும் நடக்கவே மாட்டேங்குது, இப்படிலாம் நமக்கு எதிர்மறையான எண்ணங்கள் வந்துட்டு இருக்கும்ல. அந்த எண்ணங்கள், வருத்தம், நெகட்டிவான தாட்ஸு, அதே மாதிரி ரொம்ப டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான மூமெண்ட்டு, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு என்ன பண்ணுன்னா அப்படியே மாற்றி பாசிட்டிவிட்டி கொடுக்கும். ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்களுக்கே தோணும் நம்ம லைஃப் நல்லா தான் போகுது, இப்படியே போனால் கூட நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் லைஃப்பை மாற்றிடும். அந்தளவுக்கு வந்து இந்த சூறா வந்து ஒரு சேஞ்சஸ் நமக்கு ஏற்படுத்தும். அதே போல் தான் எதிரிகள்கிட்ட பாதுகாப்பு கிடைக்கும். எத்தனை பிரச்சனைகள் நம்ம எதிரிகளால் சந்திக்கிறோம் சொல்லுங்கள். நிறைய பேர் அண்டை வீட்டினராக இருப்பாங்க, உறவினர்களாக இருப்பாங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருப்பாங்க, சொல்ல போனால் குடும்பத்தினராக இருப்பாங்க. அவங்களுக்கு நம்மளை பார்த்தா ஒரே பொறாமையாக இருக்கும், போட்டியாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஒரு ஆசை, நாம் தான் முதல்ல இருக்கணும், நாம் தான் வசதியாக இருக்கணும், நாம் தான் எல்லா இடத்துலையும் பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய வேலையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கெடுத்து கெடுத்து விடுவாங்க. அந்த மாதிரி எதிரிகள் உங்களை ரொம்ப நோக்கடிக்கிறாங்களா, ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்களா, அவங்க தான் வந்து உங்களை ஆக்கிரமிக்கிறாங்களா, குழி தோன்றாங்களா உங்களுக்கு பின்னாடி, அதாவது எதையாவது ஒரு பழி வாங்குற மாதிரியான விஷயம், இல்லாட்டினா உங்களுக்கு கொண்டு போய் படுகுழியில் தள்ளுறதுக்கான விஷயத்த செய்கிறாங்களா, இந்த சூறா தான் உங்களுக்கு ரொம்ப சிறந்த சூறாவாக இருக்கும். அதே போல் வேலை தேடுபவர்களுக்கு அது நம்ம ஸ்பெஷலாக சொன்னோம். சர்ச்சிங் ஃபார் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கனாவே வஜிஃபால முசம்மில் சூறா தான் வரும். பதினோரு நாளைக்கு ஓதணும்னு வரும். எப்படி நம்ம அவசர தேவைக்கு வந்து ஒம்பது நாள் நியத்து வச்சு ஓதுங்கன்னு சொன்னோமோ, ஒம்பது நாள்னா தினமும் ஒரு தடவை ஓதுனா போதும். ஒம்பது நாள்னா ஒம்பது நாள் பதிமூணு தடவை ஓதணுன்ட்டு இல்லை, ஒம்பது நாளும் தினமும் ஒரு தடவை ஓதுனா போதுமோ. அதேமாதிரி வேலை தேடுபவர்கள் வந்து தினமும் எத்தனை முறை ஓதுனா ஒரு முறை ஓதி பதினோரு நாளைக்கு பதினோரு முறை ஓதலாம். வேலையே அமைய மாட்டேங்குது, நான் சர்ச் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை தொழில் அமையணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம இப்படி ஓதலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து வேலையை தேடினாலும் கூட, நம்மளுடைய ஆம்பளை பசங்க வந்து வேலையை தேடினா கூட நாம் தான் அவங்களுக்காக ஓத வேண்டியதாக இருக்கும். ஒரு அவசர தேவை வருதுன்னா அவங்க வெளியே தான் முயற்சி பண்ணுவாங்க, நாம் தான் வீட்டிலேருந்து இபாதத் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால தான் இதை நம்ம பெண்களுக்கான சூறாங்கிறோம். குடும்பத்துக்கே இதில் பலன் கிடைச்சாலோ, ஆனால் அது யார் செய்வா? பெண்கள் தான் செய்வாங்க.
எல்லாத்துக்கும் மேலே நாம் வந்து இருக்கக்கூடிய மாதமே சிறப்புக்குரிய மாதம். இந்த மாதத்தில் என்ன சிறப்பு? குர்ஆன் வந்து ஓதக்கூடிய மாதமாக இருக்கிறதுனாலையும் குர்ஆன் இறக்கக்கூடிய மாதமாகவும் இருந்தனால இதில் நம்ம குர்ஆனோட அதிக தொடர்பு இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா குர்ஆனுடைய அதிக தொடர்பை கொடுக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இரவு தொழுகையுடைய சிறப்பை பற்றிலாம் வந்து சொல்லப்படுது. இந்த நாட்களில் இரவு தொழுகை ரொம்ப சிறப்பு. நபி அவர்கள் வந்து போர்வை போத்தி கொண்டு இரவுல தொழுகுவாங்க. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூறா முழுவதும் அல்லாஹ் வந்து சொல்கிறான், இரவுல இப்படி தொழுவுங்க, பகலில் இப்படி இருங்க, நீங்கள் இவ்வளோ நேரம் தொழுவுங்க, இவ்வளோ நேரம் தூங்குங்க, அல்லாஹுவை நினைவு கூறுங்கன்னு சொல்லிட்டு முஜம்மில் சூறாவே இரவு நேர தொழுகையை பற்றி வந்திருக்கும். அதனால் வந்து இது ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. இந்த நாட்களில் கடன், கஷ்டம், நரக வேதனை, பாவ மன்னிப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப சிறந்தது. நமக்கு அல்லாஹ் இடத்துலேருந்து பாவ மன்னிப்பை நம்ம கடைசி நாட்களில் தேடிட்டு இருக்கோம். நரக நெருப்புலேருந்து விடுதலை பெறணும்னு நினைக்கிறோமா? இதை ஓதலாம். நோய்களுக்கு உங்களுக்கு எல்லா நோய்களுக்குமான குணத்தை, ஷிஃபாவை இது கொண்டு உங்களுக்கு தரும். இப்படி இத்தனை விஷயங்களும் உங்களுக்கு இருக்கிறதுல இதை தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பதினோரு நாள் தினமும் ஒரு முறையோ இல்லை பதிமூணு நாள் தினமும் ஒரு முறையோ நீங்கள் நியத்து வைத்து நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களுக்கான எல்லா விஷயங்களுமே தடைப்பட்டிருந்தாலும் இதன் மூலமாக நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு பல உதவிகள் கிடைக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வந்து நீங்கள் லீட் பண்ணுறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். அதனால் வந்து பெண்கள் வந்து இதை ஓதுங்க. அதிகமான நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அசரில் ஓதலாம். அசரில் ஓதுறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம என்ன சொல்லணும்னா இந்த நாட்கள் வந்து சிறப்புக்குரிய நாட்கள். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா இரவு நேரங்கள்லையும் ஓதலாம். நம்ம வந்து இது உங்களுக்கு சௌரியமான நேரத்தில் வந்து பார்க்கும்போது அசர் வந்து உங்களுக்கு சௌரியமாக இருந்தால் அப்போ ஓதுங்க. இல்லாட்டினா நீங்கள் என்ன பண்ணலாம்னா இரவு நேரங்கிறது லைலத்துல் கத்ர் இரவை தேடக்கூடிய நாட்களாக இருக்கிறனால அந்த நாளில் அந்த நேரத்தில் இந்த ஒரு சூறாவை ஓதுறதே நீங்கள் வந்து பல மடங்கான பிரயோஜனத்தையும் பல சிறப்புகளையும் ஒட்டுக்கா வந்து பெறுறீங்க. இது எல்லாத்தையும் போக லைலத்துல் கத்ர் இரவை தேடக்கூடிய இரவுகளில் வந்து குர்ஆன் ஓதிய நன்மை அப்படிங்கிறது அதிகப்படியான நன்மையாக இருக்கும். அதுவும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் அசர்லேருந்து இரவு வரையும் எப்போ வேணால் இந்த ஒரு சூறாவை வந்து ஓதி வரலாம். நீங்கள் இப்போ ஆரம்பிச்சுக்கோங்க. நீங்கள் நோன்பு முடிஞ்சு கூட முடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோம், பதினோரு முறை அல்லது பதிமூணு முறைன்னு சொல்கிறோம். நீங்கள் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் டெய்லி ஒன்று ஓதினாலும் சரி, இல்லை வந்து நான் பதிமூணு முறை முடிப்பேன்னு நீங்கள் நியத்து வச்சு நீங்கள் முடிச்சுக்கிட்டாலும் சரி, ரமலான் முடிகிறதுக்குள்ளே கூட முடிச்சுக்கலாம். இல்லை முடிஞ்சாலும் நீங்கள் தவறில்லை, தொழுகையெல்லாம் இல்லாமல் இருந்தால் மறுபடியும் ஓதி ஊற்றிட்டு கூட நீங்கள் ஸ்டாப் பண்ணதுலேருந்து நீங்கள் ஓதிக்கலாம். ரொம்ப சின்ன சூறா தான், ஒன்றும் பெருசு கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக அது ஆகும் தாராளமாக. அந்த அளவுக்கு தான் வந்து இந்த ஒரு சூறா வந்து இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஒன்பதாவது ஆயத்தை மட்டும்தான் நம்ம என்ன சொல்கிறோம், மூன்று முறை ஓதிக்கோங்க. அதாவது ஒவ்வொரு தடவையும் அந்த சூறா ஓதும் போது சூறாவை முழுசாக ஓதணும். ஒன்பதாவது ஆயத்து வரும்போது என்ன பண்ணணும்னா மூணு தடவை அதை திருப்பி திருப்பி ஓதிக்கணும். அவ்வளோதான். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த அமலை செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் கொடுப்பான். இந்த ரமலான் உங்களுக்கான மாற்றத்தை கொண்டு தரும். ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். எல்லாருக்காகவும் நான் துவா செய்துட்டு தான் இருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
போக மாட்டேங்குதுன்னு பார்க்குறேன். இந்த இது போட்டு.